நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தருமபுரி மாவட்டம் பாலகோட்டில் புதிய தேசிய நெடுஞ்சாலை வழியாக தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா, பான் மசாலா பொருட்களை கடத்தி செல்வதாக பாலகோடு டிஎஸ்பி மனோகரனுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து அவரது உத்தரவின் பேரில் இன்று பாலகோடு புதிய தேசிய நெடுஞ்சாலையில் இன்ஸ்பெக்டர் பாலசுந்தரம் மற்றும் எஸ்ஐ கோகுல் மற்றும் சரவணன் தலைமையிலான போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். அப்போது கர்நாடகா மாநிலம் பெங்களூருவில் இருந்து தருமபுரி நோக்கி வேகமாக வந்த மினி சரக்கு லாரியை போலீசார் நிறுத்தச் சொல்லியும் நிற்காமல் சென்றதால் சந்தேகமடைந்த போலீசார் விரட்டிச் சென்று மினி சரக்கு லாரியை மடக்கி பிடித்து சோதனை செய்தனர். அதில் ஆன்ஸ், தூலிப் மற்றும் உள்ளிட்ட 3 லட்சம் மதிப்பிலான 1 டன் குட்கா பொருட்கள் கடத்தி வந்தது தெரிய வந்தது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் சிறுமலர் மேல்நிலைப்பள்ளி, இதயா நர்சரி பிரைமரி ஸ்கூல், சிறுமலர் தொடக்கப்பள்ளியில் தமிழ்நாடு அரசு வழங்கும் நலத்திட்டங்கள் அனைத்தும் மாணவ மாணவிகளுக்கு முழுமையாக வழங்கப்படும். 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி முற்றிலும் இலவசம். 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவிகள் 450க்கும் மேல் மதிப்பெண் எடுக்கும் மாணவ மாணவிகளுக்கு 50% கல்வி கட்டண சலுகை உண்டு. தரமான கல்வி, வளமான எதிர்காலம். மாணவ மாணவிகளை எம் பள்ளியில் சேர்க்க முந்துங்கள். மாணவ மாணவிகளின் படிப்பிற்கும் ஒழுக்கத்திற்கும் 100% வெற்றி உறுதி.
மினி சரக்கு லாரியை ஓட்டி வந்த ஓட்டுநரை பிடித்து விசாரித்ததில் சேலம் மாவட்டம் காட்டுவளைவு பகுதியைச் சேர்ந்த பாபர் வயது 38 என்பது கர்நாடகா மாநிலத்தில் இருந்தும் கேரளாவிற்கு குட்கா கடத்திச் சென்றதும் தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து மினி லாரியுடன் குட்காவை பறிமுதல் செய்த போலீசார் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து பாபர் என்பவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தருமபுரி சிறையில் அடைத்தனர். இது குறித்து டிஎஸ்பி மனோகரன் கூறுகையில், தொடர்ந்து குட்கா பொருட்களை கடத்துதல் குறித்து தீவிர சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், குட்கா கடத்துபவர்கள் மீது குண்டார் சட்டத்தில் கைது செய்யப்படும் என எச்சரித்தார். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் முனியப்பன்.